வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கடைசியாக chennai சூப்பர் கிங்ஸ் வந்து தன்னோட வெற்றி பாதைக்கு திரும்பி இருக்குது. இதுக்கு முக்கியமான காரணம் வந்து dhoni பழைய ஃபார்முக்கு வந்துட்டார் அப்படின்றாங்க. ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம்னா, நாற்பத்தி மூணு வயசில் dhoni தன்னோட என்ன மேக்ஸிமம் முடியுதோ அதை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அதுக்கு மேலே நம்ம அவர்கிட்ட எதிர்பார்க்கறது வந்து அவர் நம்மளுக்கு வந்து நிறையா செஞ்சுருக்கிறதுனால இந்த வாட்டி மீண்டும் வந்து அவர் நிறையா செய்வார் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்குறோம். ஆனால் அந்தளவுக்கு அவரால் முடியாது. ஆனால் எல்லோரும் சொல்கிற மாதிரி இது லாஸ்ட் சீசனாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா அவருக்கு வந்து இப்போ அவருடைய இன்னும் அந்த பீக் ஃபார்மில் இருக்கார். ஏன்னா கீப்பிங்கை பொறுத்தளவுக்கு அற்புதமாக செயல்படுறாரு. அவருக்கு பிரச்சனை என்னென்னா பேட்டிங்கில் வந்து ஆஃப் சைடு சிக்ஸ் எல்லாம் ஈஸியாக அடிக்கிறார். அந்த ஹெலிகாப்டர் ஷாட்டும் அந்த லெக் சைடில் சுழட்டி அடிக்கிற சிக்ஸ் மட்டும்தான் அவர் அடிக்க முடியல. ஏன்னா அவருக்கு அந்த ப்ராக்டிஸ் வந்து அந்த ஒன் இயராக அவரால் பண்ணாமல் வந்திருக்கிறனால அந்த ப்ராப்ளம் இருக்குது. இன்னொன்று அந்த மொழியில் கால் அடிபட்டதுனால அவரால் வந்து அந்த ஈஸியான சீக்கிரமான ரன்கள் எடுக்க முடியலை. ஆனால் நார்மலாக ஒரு கீப்பர் என்ன செய்ய நம்ம முடியுமோ அதையெல்லாம் விட நூறு சதவீதம் அதிகமாகவே தன்னுடைய வேலையை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அதனால் அவர் குறை சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. டீம் டோட்டல் ஃபெயிலியர் ஆகிட்டு இருக்குது. ஏன்னா ஓப்பனர்ஸ் வந்து மெயின் வந்து ஸ்லோவாக ஆடி அந்த பவர் பிளேவை யூஸ் பண்ணாமல் விட்டதும், அந்த கோச்சிங் ஸ்டாஃப்ஸ் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃபெயிலியர் எனக்கு தெரிஞ்சு வந்து. ஏன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டின்றது கம்ப்ளீட்டாக மாறிடுச்சு. ஆனால் ஃப்ளெமிங் வந்து இன்னும் மாற மாட்டேன்றார். அவர் அந்த நூற்றி அறுபது மா ரன் எடுத்தாவே நம்ம அதை வந்து சேஸ் பண்ணிடலான்னு இருக்கார். பிரச்சனை அங்கே இருக்குதே தவிர dhoni எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ அவர் வந்து பதினெட்டாவது ஓவர் வர்றதுக்கு தான் அவர் வந்து ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தார். ஆனால் இப்போது டீமோட சுச்சுவேஷன் சரியில்லைன்னொடனே இப்போ பன்னெண்டாவது ஓவர் வந்தால் கூட அவர் முன்னாடி இறங்கி வந்துடுறாரு. ஏன்னா முன்னாடி டவுன்னு கேட்டு வந்துடுறாரு. ஸோ அவர்னால என்ன முடியுதோ அதை கொடுத்துக்கிட்டே இருக்கார். இன்னொன்று கேப்டனாக அவர் வந்தோடனே எல்லாம் மாற்றிடலாம் அப்படின்றலாம் நினச்சாங்க. ஆனால் அது வந்து பண்ண முடியாது. ஸோ இப்படி என்ன செய்ய முடியுமோ அதை பண்ணிகிட்டு இருக்காரு. அதனால் எனக்கு தெரிஞ்சு அவர் இந்த வருஷத்துக்கான ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் வந்து வராது. எனக்கு தெரிஞ்சு இன்னொரு சீசன் வந்து ஃபுல்லாக ஆடுவார். அதுக்கு பிறகு தான் அந்த ரிட்டையர்மெண்ட்டை பற்றி அவர் பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து chennai சூப்பர் கிங்ஸ்க்கு வந்து நாளைக்கு, அதாவது அதுக்கு அடுத்த மேட்ச் chennaiயில் நடக்கிறதுல dhoniயோட ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் வருமா அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. இல்லை, அதுக்கு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இல்லை. இன்னொரு சீசன் ஃபுல்லாகவே அவர் வந்து ஆடுவார். அதுக்கு பிறகு தான் அவர் ரிட்டையர்மெண்ட்டை பற்றி யோசிப்பார். இப்போ நேற்று அவர் கொடுத்த இன்டர்வியூவில் கூட வந்து ஆறு மாதம் கழித்து என்னோடய ஃபிட்னஸை பொறுத்து தான் நான் அடுத்தது நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஸோ அவர் வந்து கிளியராக சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி இப்போ புதுசாக இவங்க அக்ரிமெண்ட் பண்ண அத்தனை புது வீரர்களுமே சரியான ஃபார்ம், சரியான இன்புட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை வந்து முன்னாடியே வந்து செஞ்சுருந்தாங்கன்னா வேறு லெவலில் வந்திருக்கும். சரி, சீசன் முடிஞ்சு போச்சு, அடுத்த சீசன் தயாராகிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம யாரையும் வந்து அது நம்ம விமர்சனம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா chennai சூப்பர் கிங்ஸை பொறுத்தளவுக்கு அஞ்சு தடவை கப் எடுத்த டீமு. ஸோ நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஆனால் அடுத்த வருஷம் டெஃபினட்டாக கோச்சிங் டீம் எல்லாம் மாற்றிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த கோச்சிங் டீமை பொறுத்தளவுக்கு அவங்க வந்து நூற்றி அறுபது ரன் அடித்தா போதும், பவர் பிளேவை பெரிய யூஸ் பண்ண வேண்டாம், பார்ட்னர்ஷிப் அமைச்சா போதுன்றது ஃப்ளெமிங்கோட அந்த இதாக இருக்குது, இன்புட்டாக இருக்குது. அதே மாதிரி நியூசிலாந்து டீமை சேர்ந்தவங்களாம் நிறைய பேர் அவர் உள்ளே எடுத்து வச்சுருக்காரு. யங்ஸ்டர்ஸ்க்கு வாய்ப்பு கொடுக்கறதில்ல. ஒரு டீமை எடுத்தாங்கன்னா அந்த சீசன் முடிகிற வரைக்கும் அதே டீமை வச்சு மெயின்டைன் பண்ண, ஜெயிக்கிறாங்களோ தோக்குறாங்களோ காம்பினேஷனை மாற்றவே மாட்டோம், இதுதான் csk அப்படின்னு சொல்லி அவர் கொண்டு வந்துக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் இனிமேல் பண்ண முடியாது. ஏன்னா இப்போ வந்து காலங்கள் மாறிடுச்சு. ஸோ அதனால் அந்த காலத்துக்கு தகுந்தாப்புல மாறாத அந்த கோச்சிங் டீமை வந்து மாற்றிடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறோம். இதை பற்றி உங்களோட கமெண்ட்ஸை மேலும் கொடுங்க. ரோஹித் சர்மா டெஸ்ட் டீம்லேருந்து நம்ம ரிட்டையர்மெண்ட் கொடுத்துருக்காரு. அவருக்கு நம்மளுடைய அவருடைய வாழ்க்கையில் மேலும் சிறப்பதற்கு நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.